பரமேஸ்வரி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, சுத்தமாக வீசியே வந்து போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம பரமேஸ்வரி அம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க அவங்க பேத்தி, பாட்டி இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு என்னால் யூகிக்கவே முடியல. சந்திரா சொன்னதெல்லாம் உண்மைதானா? இதுக்காக தான் சந்திரா வந்து போராடினாங்க. ஏன் இப்படியெல்லாம் வந்து பண்ணுறீங்க? நான் தான் அப்பயே வந்து கேட்டேன்ல, அப்போனா நீங்கள் கூட இதுக்கு உடந்தையாக தானே இருக்கீங்க? ஆமாம்மா, செஞ்சதெல்லாம் ஒரு வகையில் தப்புன்னு சொல்ல முடியாதுமா. எங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை உன்னோட அம்மா கேட்கவே மாட்டேன்ட்டா. எங்களால் என்ன பண்ண முடியும்? முதல்ல கார்த்தி இந்த விஷயத்தை வேணான் தான் சொல்லிக்கிட்டு இருந்தான் கடைசி வரைக்கும். நாங்கள் தான் அவனை எப்படி இருந்தாலும் உன் கழுத்தில் தாலி கட்டணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தோம். மற்றபடி இது எல்லாம் கார்த்தி மேலே கோவத்தை காட்டாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாம் அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? குடும்பத்தை ஒற்றுமையாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்த முடிவெல்லாம் கரெக்டு. ஆனால் இந்த விஷயத்தில் அம்மாவுக்கு எல்லாமே வந்து தெரிய தான் போகுது. ஆமாம்மா, கார்த்தியே எல்லாத்தையும் வந்து சொல்கிறேன்னு தான் சொல்லியிருக்காப்புல. இப்போ கார்த்தி எல்லாத்தையும் விட்டுட்டு உங்கள் குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைக்கணும்னு முக்கியமான காரணம் எதுக்காக தெரியுமா உன் வீட்டுக்கு வந்திருக்காங்க? உங்கள் தாத்தா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, இந்த கோயில் கும்பாபிஷேகம் நல்லபடியாக வந்து நடக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்காக கார்த்தி உங்கள் மாமாவை அழைச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. அப்பாவையா சொல்கிறீங்க? ஆமாம்மா, அதுக்கு தான் வந்தாங்க. எடுத்த உடனே நான் தான் கார்த்தி அபிராமியோட பையன்னு சொல்லியிருந்தா உங்கள் அம்மா என்னம்மா வரவேற்றிருப்பாங்க? ஏற்கனவே நவீன் விஷயம் உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் தெரியும், இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியலையே, நீ யார் பக்கமாக நிற்க போகிற, தயவு செஞ்சு இந்த விஷயத்தை யார்கிட்டையும் வந்து சொல்லிடாதம்மா அப்படின்னு சொல்லும்போது, நான் இந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். நான் கூட உங்கள்கிட்ட கேட்டேனே, என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் இருந்துட்டீங்க. கார்த்தி தாமா இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ என்ன நீ செய்ய போகிற அப்படின்னு சொன்னோன்னே, ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி தன்னந்தனியாக வந்து நிற்கிறாங்க. இப்போ நம்ம என்ன செய்யறது ஒன்றும் புரியலையேன்னு சொல்லிட்டு ரேவதி மாட்டுக்கு யோசிச்சுட்டே இருக்காங்க. கார்த்தி செஞ்ச விஷயம்லாம் ரொம்ப பெரிய விஷயந்தான். அவருக்கு இருக்கிற கோடிக்கணக்கான ரூபா சொத்தெல்லாம் விட்டுட்டு எங்கள் வீட்டில் சாதாரண ஒருத்தர் போல் வீட்டு வாசல்லையே வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் தேவையா? குடும்பத்தை வந்து ஒற்றுமையாக்கணும்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. இதில் நம்ம வேற அவரை நீ சொத்துக்காக ஆசைப்பட்டிருக்க அப்படி இப்படின்ட்டு இருக்கோம். ஆனால் அவர் இதை விட ஆயிரம் மடங்கு சொத்து வசதியோடு வந்து இருக்கிறவர். உங்களுக்காக தான் அவன் எல்லாத்தையும் வந்து விட்டு கொடுத்துட்டு கஷ்டப்பட்டான். இது எல்லாம் ஃபஸ்ட்டு ராஜா சேதுபதியோட ஆசையை நிறைவேற்ற தான் வந்திருக்கான். அவனுக்கு சரியான சந்தர்ப்பம் வந்து கிடச்சிச்சு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு. ஆனால் அவன் வேணான் தான் சொன்னாங்கிற மாதிரி ஒட்டுமொத்த கதையும் சொல்லி முடிக்கிறாங்க.
சரி பாட்டி, எப்படி உங்கள் கார்த்திக்காக சில பல விஷயத்தை நீங்கள் மறைச்சிங்களோ அதே மாதிரி திருப்பி நான் உங்கள்கிட்ட கேட்க போகிறேன், அதுவும் எனக்காக செஞ்சு தருவீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை உங்கள் பேரனுக்காக மட்டும்தான் எல்லாம் செய்வீங்களா? இல்லைம்மா, நீயும் என்னோடய பேத்தி தானே, நீ எது கேட்டாலும் நானும் செஞ்சு தருவேன், அப்போனா நீங்கள் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணுங்கன்னு பரமேஸ்வரி பாட்டிக்கிட்டே வந்து சத்தியம் வாங்குறாங்க. உடனே சத்தியம் அவங்களும் பண்ணிடுறாங்க. என்ன ராசாத்தி, உனக்கு நான் என்ன செஞ்சு தரணுங்கிற மாதிரி பரமேஸ்வரி பாட்டி வந்து கேட்ட உடனே, இந்த விஷயம் எனக்கு தெரியும்னு யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, இது தெரியாமையே இருக்கட்டும், சந்திரா வேற ஒரு பக்கம் எல்லா விஷயத்தையும் நிரூபிக்கணும்னு ஒத்த காலில் வந்து நிற்கிறாங்க, இதெல்லாம் எங்கே போக போகுதுன்னு தெரியல, இப்போதைக்கு கார்த்திக்கு தேவை ஒரு ஆறுதல் தாம்மா, நீ அந்த ஆறுதலாக இருப்பேன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி பாட்டி வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. நம்ம ரேவதி எதுவுமே சொல்ல முடியாமல் கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. போச்சு போச்சு எல்லாம் போச்சு அப்படின்னு நம்ம சந்திரகலா வந்து சொல்கிறாங்க. இந்த விஷயத்துக்கெல்லாம் காரணம் நம்ம தானே, கார்த்திக் மட்டும் கோவப்பட்டு திரும்பினா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, நம்ம இதுக்கு காரணம் கிடையாது சந்திரா, நம்ம உண்மையை தான் நிரூபிக்கணும்னு நினச்சோம், ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிரே பார்க்கலையேங்கிற மாதிரி அவங்கெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, நம்ம கையில் எதுவும் இல்லை, அந்த அம்மா கார்த்தி மேலே வச்சிருக்கிற அன்பு பாசம் தான் இதை வெளிப்படுத்துது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இவங்களை வச்சு எல்லா உண்மையும் வெளியில் கொண்டு வரலான்னு பார்த்தோம், ஆனால் முடியாமையே போயிடுச்சு, அது ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சாமுண்டேஸ்வரி மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சேரில் இந்த ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் வந்து தடபுடலாம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னது நம்ம சொந்த பந்தம் யாரையுமே காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ராஜராஜன் மாட்டுக்கும் அப்படியே வந்து சோகமாக வந்து நிற்கிறாங்க. நின்னோடனே, என்னங்க என்ன ஆச்சு, உங்கள் வீட்டிலேருந்து வர சொல்லியிருக்காங்க, ஒரு முப்பது வருஷம் கழிச்சு உங்கள் கையால் இந்த கும்பாபிஷேகம் நடக்கணும்னு சொன்னாங்க, அப்போனா நீங்கள் சந்தோஷமாக தானே இருக்கணும், ஏன் இப்படி இருக்கீங்க? இல்லைம்மா, இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குதில்ல, அதுவும் முப்பது வருஷம் கழிச்சு, அதனால தான் எனக்கே வந்து ஃபீலிங்காக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓ அப்படி சொல்கிறீங்களா, சரி சரி, இப்போதைக்கு சொல்லிட்டேன், நான் என்றைக்கும் ஒரே பேச்சு தான் பேசுவேன், சரிங்களா? நீங்கள் இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வீட்டு தலைவராக தான் இருக்கணும், அதை விட்டுட்டு சும்மா சும்மா இங்கே வரேன், இந்த ஊரில் வந்து நான் இருக்கணும் அப்படின்னு எதுவும் சொல்லக்கூடாது. சரிம்மா, நான் எதுவும் சொல்லலை. என்னங்க ஒரே வார்த்தத்தில் சரின்னு சொல்லிட்டீங்க, இப்படியெல்லாம் வந்து சொல்ல மாட்டேங்குது. இல்லைம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என்ன சொல்கிறியோ அதை கேட்டு நடந்துக்கிறேன், இதுதான் நான் எதிர்பார்த்தேன், நல்லது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க சாமுண்டேஸ்வரியும். இப்படியெல்லாம் வரலாம், விட்டு கொடுக்குற நபர்லாம் கிடையாது, ஏதாவது கொஞ்சம் யோசிப்பாப்புல, இப்போ எதுவுமே சொல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தியை வந்து ஆறுதல் படுத்துகிறாங்க. நம்ம மயில் வாங்கினோம் வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. கார்த்தி, நம்ம அம்மா நமக்காக என்னென்னலாம் செஞ்சுருப்பாங்க அது எல்லாத்தையும் வந்து நினைவுபடுத்திக்கிட்டே இருக்காங்க.
வாப்பா போகலாம், அத்தை நம்மளை வந்து தேடுவாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப என்னால் எப்படி எங்கள் அம்மாவை விட்டுட்டு வர முடியும், அவ்வளோ சீக்கிரம்லாம் என்னால் விட்டுட்டுலாம் வர முடியாது. கார்த்தி, சில விஷயங்கள் கசப்பாக தான் இருக்கும், வேறு வழி இல்லைப்பா. அம்மா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சி தான் இது மாதிரிலாம் முடிவெடுத்திருப்பாங்களோ என்னமோ, சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை கஷ்டப்பட்டு கையோட கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல மாப்பிள்ளையை காணுமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சந்திரகலா வந்து சொல்கிறாங்க சாமுண்டேஸ்வரி கிட்ட. ஆமாம் இல்லை, கொஞ்ச நேரமாக நான் மாப்பிள்ளையே பார்க்கவே இல்லையே, அவர் எங்கே போனார் அப்படின்னு சொல்லி திருப்பியும் வந்து மாட்டி விடுற மாதிரி இருந்தோன்னே ரேவதி வந்து கடுப்பாயிட்டாங்க. உங்களுக்கு இதே தான் வேலையாக போச்சா, சும்மாவே இருக்க மாட்டீங்களா, என் புருஷனை எப்போ பார்த்தாலும் வந்து வம்பிழுத்துக்கிட்டு தான் இருப்பீங்களான்னு ரேவதி வந்து கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே நீ எதுக்கு இப்போ தேவையில்லாமல் வந்து சண்டைக்குன்னு வர? நான் சண்டைக்குன்னு வரல, இது எவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் நடக்குது, இங்கே என்ன மற்றவங்க மாதிரி நான் சும்மாவா நிற்க முடியும்? அவர் ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார், இல்லை பரமேஸ்வரி பாட்டி சொல்கிற வேலையை கூட செய்யலாம், இல்லை எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வந்து பரிமாறலாம், என்னென்ன தேவையோ அது எல்லாம் அவரும் மயில் வாகனமும் தானே சூப்பராக நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க சித்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. என்னது ரேவதி இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம கார்த்தி சோகமாக, என்ன மாப்பிள்ள இவ்வளோ நேரம் ராஜராஜன் தான் சோகமாக வந்து நின்னாப்புல, அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்குது, ஓகே, நீங்கள் எதுக்கு சோகமாக வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே ரேவதி வந்து பேசி சமாளிக்கிறாங்க. என்னம்மா எதுக்கு எடுத்தாலும் ஒரு சந்தேகம், சித்திக்கு தான் இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கும் இருக்குது, காலையிலேருந்து அவ்வளோ வேலை பார்த்துருக்காருல்ல, அதனால கூட வந்து அவர் இது மாதிரி இருக்கலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படி கூட இருக்கலாம், சாரி மாப்பிள்ள, ஏதோ சந்திரா கேட்குற மாதிரி நானும் கேட்டுட்டேங்கிற மாதிரி சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவர் கொஞ்சம் அமைதியாக இருக்க விடுங்க, நான் என் புருஷனை வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கார்த்திக் வாப்பா தனியாக போய் உட்காந்துக்கலான்னு சொல்லிட்டு கார்த்திக் பக்கத்தில் அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரேவதி, நான் கொஞ்சம் தனியாக இருக்கணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்திக் கேட்குறாங்க. என்ன கார்த்தி உன்னோட கஷ்ட நஷ்டம்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சியா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொன்ன? இல்லை ராஜா, உன் கஷ்ட நஷ்டம்லாம் எல்லாம் தெரியாதுன்னு நினச்சியா? அப்படியெல்லாம் இல்லை, நீ என்னோட ஹஸ்பண்ட், அப்படி இருக்கும்போது உன் மனசில் இருக்கிற கஷ்டம்லாம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன இவ இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இல்லை நான் உனக்காக ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரேவதி கார்த்திக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி சூப்பராக வந்து முடிக்கிறாங்க. ஆனால் கார்த்திக்கு வந்து இதெல்லாம் எதுவும் இவளுக்கு தான் தெரியாதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.